الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற வாரம் நாங்கள் ஜியாரத்துல் குபூர், கபர்களை தரிசித்தல் என்ற பாடத்தில் முதலாவது பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற முதலாவது ஹதீஸுக்கான விளக்கத்தில் முதல் பகுதியை நிறைவு செய்தோம். அதாவது ஜியாரத்துல் குபூர் அல்லாஹுவின் தூதர் வலியுறுத்தி சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு சர்ச்சை பற்றிய விளக்கத்தை படித்தோம். அது ஆண்களுக்கு பொதுவாக அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் பெண்கள் சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸ்களிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் படித்து, ஆண்களுக்கு போல அகல திறக்கப்பட்ட ஒரு வாசலாக ஜியாரத்துல் குபூர் பெண்களை பொறுத்த மட்டில் இல்லை என்று நாங்கள் விளங்கி கொண்டோம். இதுதான் பொதுவான நிலைப்பாடு. அந்த ஹதீஸின் முதலாவது விஷயம் இதுதான். ரெண்டாவது பகுதி, وَنَهَيْتُكُمْ عَنْ لُحُومِ الْأَضَاحِي فَوْقَ ثَلَاثٍ فَامْسِكُوا مَا بَدَا لَكُمْ. அதாவது உதுஹியா இறைச்சியை மூன்று நாட்களுக்கு மேல் சேமித்து வைப்பதை உங்களுக்கு நான் தடை செய்திருந்தேன். இப்பொழுது உங்களுக்கு அதாவது உங்கள் கருத்தின்படி நீங்கள் அதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இப்போ இந்த ஹதீஸை நாங்கள் எவ்வாறு விளங்குவதென்றால், சகோதரர்களே, கொஞ்சம் நாங்கள் இஸ்லாமிய ஷரியா பரப்பை படிக்கின்ற பொழுது அதிலே ஒரு பகுதி இருக்குது, நாசிஹ் மன்சூஹ் என்று சொல்வார்கள். மாற்றுகின்ற மாற்றப்பட்ட சட்டங்கள். குர்ஆனிலே மாற்றுகின்ற சட்டம், மாற்றப்பட்ட சட்டம் என்று இருக்குது. இதே போலத்தான் ஹதீஸிலும் இருக்குது.
அதாவது குர்ஆன்ல நாங்க பார்க்கலாம், மாற்றுகின்ற சட்டம் மாற்றப்பட்ட சட்டத்துக்கு உதாரணத்தை பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா சூரத்து நிசா சொல்கிறான், வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதை உற்ற நிலையில் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம். இந்த வசனம் குர்ஆன்ல இருக்குது. ஆனால் அந்த வசனத்தை நாங்க ஓதுவோம், ஓதியதற்கு நன்மை இருக்குது. ஆனால் அந்த வசனத்தை கொண்டு அமல் செய்யக்கூடாது, முடியாது. போதையுற்ற நிலையில் நீங்கள் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம். அந்த வசனம் மாற்றப்பட்டு விட்டது, அதனுடைய சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. அப்ப தொழுகைக்கு நெருங்குற நேரம் மட்டும் ஒரு மனிதன் குடிக்காம மற்ற நேரங்களில் குடிக்கலாம் என்று கருத்து வந்துடும். அப்ப இந்த வசனம் மாற்றத்துக்கு உள்ளான வசனம் சூரத்துல் நிசால இருக்கு. அப்ப இந்த சட்டத்தை மாற்றிய வசனம் சூரத்துல் மாயிதாவில இருக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான். மதுபானம், சூதாட்டம், குறி பார்த்தல், சாஸ்திரம் பார்க்கிறது, சிலை வணக்கம் சைத்தானின் அசிங்கமான செயல்பாடுகளாகும். அதை விட்டுவிடுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம். வசனம் முடியுது. இது மாற்றுகின்ற வசனம். குர்ஆன்ல பல வசனங்கள் இருக்குது. அப்படி உதாரணமாக ஒரு வருடம் இத்தா இருக்கிற சட்டம் ஒன்று இருக்குது. ஆ ஒரு கணவன் மூத்தானா ஒரு வருடம் இத்தா இருக்கணும்ன்ற சட்டம் ஆரம்பத்தில் இருந்து அந்த வசனம் சூரத்துல் பக்கராவில் இருக்கு. ஆனா அந்த வசனம் ஓதுறதுக்கு மட்டும்தான் நன்மை, அதை கொண்டு அமல் செய்ய இல்லை. பிறகு அல்லாஹ் அதே சூறாவில் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் இத்தா இருக்கட்டும் என்று மாத்தினான். இப்படி பலதை சொல்லலாம். இதே மாதிரி தான் ஹதீஸிலும் இருக்குது, மாற்றப்பட்ட மாற்றுகின்ற ஹதீஸ்கள். அப்படியான பகுதியில வார ஹதீஸைத்தான் நாங்கள் நேற்று படிச்சு, சென்ற வாரம் படித்தோம். ஜியாரத்துல் குபூர், கபறுகளை தரிசிக்கிறத அல்லாஹ் தடை செஞ்சு வச்சிருந்தான். அல்லாஹ்வுடைய தூதரும் தடை செஞ்சாங்க. பிறகு ஒரு காலத்துல அனுமதி வழங்கினாங்க. இதுக்கு சொல்றது நாசிஹ் மன்சூக், இப்படி சொல்லலாம். இப்ப நாங்க படிக்கிற இந்த ஹதீஸ், அதாவது இந்த பகுதி, இதுவும் நாசிஹ் மன்சூக் போலத்தான் விளங்கும். ஆனா அந்த பகுதியில வார இல்லை. மூன்று நாளைக்கு மேல உதுஹியா இறைச்சியை சேமிக்க வைக்க வேண்டாம், சேமித்து வைக்க வேண்டாம்.
பிறகு சொல்றாங்க, உங்களுக்கு பட்ட வகையில நீங்க சேமிச்சு வைங்க. இதை வெளிப்படையா பார்த்தா என்ன மாதிரி விலங்குந்தா மாற்றுகின்ற மாற்றப்பட்ட சட்டம் மாதிரி தான் விளங்குது. ஆனா அந்த பகுதியில வராது. அப்படி வந்தா உலுக இறைச்சியை மூணு நாளைக்கு மேல நாங்க சேமிச்சு வச்சா அது ஹராமா போய்த்து. சரி, அப்படி நாங்க செய்யற இல்லையே, எங்களை விரும்பின வகையில நாங்க சமைக்கிறோம், பயன்படுத்துகிறோம், சேமிச்சு வைக்கிறோம். அது மூணு நாளையில ஒரு கிழமையில ஒரு மாசமும் இறைச்சி இருக்குது, உலுகா இறைச்சி எங்களோட வீட்டில். அப்ப இது எந்த பகுதியில வரும்? அப்ப அதாவது இது ஒரு தற்காலிக தடை, கால சூழலை கருத்துல கொண்டு காலத்தின் கட்டாயத்தால ரசூல்லா தடை செஞ்சு திரும்ப அனுமதி கொடுத்தாங்க. இந்த வாசலை மூடி திரும்ப திறந்து விட்டாங்க. இது நாசிக் மன்சூக்ல வர இல்லை. அப்ப ஏன் இந்த இதுக்கு ஏன் இந்த இப்படி செஞ்சாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு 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 ஆஹ் சரித்திர குறிப்பு ஒன்று இருக்குது. ரசுல்லாட காலத்துல ஆஹ் கிராமப்புறங்கள்ல வறட்சி நிலவியது. வறட்சி நிலவியதனால அங்குள்ள மக்கள் எல்லாம் நகர்ப்புறத்துக்கு வந்தாங்க. அப்ப மக்கள் நகர்ப்புறத்துக்கு வார நேரம் ஆஹ் என்னென்றால் இப்ப ஆட்கள் வார நேரம் விருந்தாளிகளா வருவாங்க. அங்க பசி பட்டினின்றா அது இயல்பா நடக்கும் தானே. ஒரு இடத்துல நாங்க உலகத்துல பார்க்குறோம், ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது, அல்லது ஒரு அனர்த்தம் வந்துட்டு இயற்கை அனர்த்தம், மக்கள் குடிபெயர்வாங்க. அது இயல்பு, அது தவிர்க்க இயலாது. அப்படி குடிபெயர்ற நேரம் இப்ப நகர்ப்புறத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆர்டர் பண்ணாங்க, நீங்க நினைச்ச மாதிரி சேமிச்சு வைக்க வேணாம், உங்களை நோக்கி வார மக்களுக்கு நீங்க கொடுக்கணும், அவங்கள கவனிக்கணும். அவங்க முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு நகர்ப்புறத்துக்கு வாராங்க, எனவே நீங்க மூன்று நாளைக்கு மேல இறைச்சியை சேமிச்சு வைக்கக்கூடாது, வர வார மக்களுக்கு கொடுத்து அவங்கள உபசரி. இதுதான் அந்த காரணம். அந்த காரணம் நீங்க அதன் பின்னால சொல்றாங்க, இப்ப நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச வகையில சேமிச்சு வைக்கிறேன்னா வச்சுக்கொள்ளுங்க, அந்த காரணம் நீங்கிட்டே. ஆஹ் ஆகவே அந்த பகுதியில இந்த ப இந்த விஷயம் வரும். ஆகவே அப்ப இத அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது அறிஞர்களோட கருத்து. இதை நாசிக் மன்சூக் என்ற பகுதியில எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்படி எடுத்துக்கொண்டா சேமிச்சு வைக்கவே இயலாம பேசுறோம். சரி, இது ரசூலுல்லா காலத்தின் கட்டாயம் கருதி தற்காலிகமா தடை செஞ்சு பிறகு அனுமதி கொடுத்த விஷயம். உதாரணமா இப்ப நாங்க இப்ப நடைமுறையில இருக்கிற ஒரு கல்யாணம், அது எங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது. அந்த கல்யாணம் முத்தா கல்யாணம், தற்காலிக திருமணம், அது ஷியாக்களுக்கு மத்தியிலே இருக்குது. இன்றைக்கு ஈரான்ல உள்ளவங்களுக்கு அவங்களோட மார்க்கத்தில் அடிப்படை தற்காலிக திருமணம் செய்யுது. ஆனா ரசூலுல்லாஹ் அதை மாத்திட்டாங்க, எங்களுக்கு அது ஹலால் இல்லை. அதாவது குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மகரை கொடுத்து ஒரு பெண்ணோட வாழ்ந்துட்டு அந்த காலம் முடிஞ்ச உடனே அவளை விட்டுட்டு போறது ஷியாக்களுக்கு மத்தியிலே இருக்கு. ஆனா எங்களுக்கு இல்லை. அப்ப ஏற்கனவே ஹலாலா இருந்தது, அனுமதிக்கப்பட்டு இருந்து ரசூலா தடை செஞ்சிட்டாங்க. இப்ப அது இல்லை. அந்த பகுதி மாறி இல்லை இந்த விஷயம், உதுஹியான விஷயம். இது காலத்தின் கட்டாயம் கருதி தற்காலிகமாக தடை செஞ்சு பிறகு அந்த வாசலை திறந்ததை நாங்க பார்க்கிறோம். இது ரெண்டாவது ஹதீஸில் ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி இருக்குது என்னென்றால், வநகைத்துக்கும் அனின் நபீதி இல்லா ஃபி சிகாஇன், அதாவது மெல்லிய தோல் பாத்திரத்தில் அன்றி வேறு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு வைக்கப்படுகின்ற பழச்சாறை உங்களுக்கு நான் தடை செய்திருந்தேன். அதாவது அந்த காலத்துல ஈச்சம்பழம், கிரேப்ஸ், பொதுவாக நபீஸ் என்று சொன்னா ஜூஸுக்கு சொல்றது பழச்சாறு. அப்ப அந்த பழச்சாறை நீங்க மெல்லிய தோல் பை, தோல் பாத்திரம், அதுல ஊத்தி வச்சா பிரச்சனை. அப்படி அதை அந்த பாத்திரத்தில் அன்றி வேறு எந்த பாத்திரத்திலும் ஊத்தி வைக்க கூடாதுன்னு நான் தடை செஞ்சிருந்தேன். ஆஹ் இப்பொழுது நீங்கள் எல்லா பாத்திரத்திலும் ஊத்தி வைத்த பழச்சாறை குடியுங்கள் என்று சொன்னாங்க. இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதுவும் வந்திக்குது. மூணு நாளைக்கு மேல இறைச்சி சேமிச்சு வைக்கிற தடை செஞ்ச என்று சொன்ன அதே மாதிரி இது இப்ப குடிங்க. ஆனா வலா தஷ்ரபு முஸ்கிரன், அந்த பழச்சாறு போதை தரக்கூடியதாக மாறினால் குடிக்காதீர்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிம்ல வரும். அப்ப உங்களுக்கு தெரியும், அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு குறிப்பிட்ட காலத்துல தடை செஞ்சு திரும்ப அனுமதிக்கிறான். பொதுவாக அந்த காலத்துல ஆஹ், தோலினால் செய்யப்பட்ட பேக்ஸ் அதை பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு தெரியும், சுரக்கா, சுரக்காவை நல்லா பழுக்க வச்சு அதுல உள்ளதெல்லாம் எடுத்து வெளியே வீசிட்டு அதை காய வச்சா சுரக்குடுவை என்று சொல்றது. சுரக்குடுவைன்ற என்ன, தண்ணி போத்தல் மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு பிள்ளைய கொண்டு போவாங்க, பிளாஸ்டிக் தண்ணி போத்தல் மாதிரி இருக்கும். அதுல அந்த தண்ணி போத்தலை அந்த சுரக்குடுவைய தண்ணீரை வச்சு பயணம் போகிறவங்க ஒட்டகத்துல போற நேரம் அதை வச்சு குடிப்பாங்க. இந்த மாதிரி சிகா என்று சொல்றது அரபு பாசையில என்னண்டா மெல்லிய தோல் பாத்திரம். அந்த மெல்லிய தோல் பாத்திரத்துல ஆஹ் அதை நீங்க பழச்சாறை ஊற்றி வச்சா அது என்ன செய்யும்னு சொன்னா, இந்த ஊற்றி வைக்கிற தண்ணியையோ அல்லது வேறு பழச்சாற்றையோ அது சூடாக சூடாகாம பாதுகாத்து கொள்ளும். சரி, ஆஹ் சூடாகாம பா சூடாகுனா அது சாராயமா மாறிடும். சரி, எனவே மிச்ச கவனமா அதை சொன்னாங்க ரசூல்லா, இதுல மட்டும் வச்சு கொள்ளுங்க. சரி, அது சூடாகாம அந்த பழச்சாறை பழச்சாறாகவே பாதுகாத்து கொள்ளும். இதை எப்படி நாங்கள் விளங்கிக் கொள்றோம்டா, இப்போ எங்கட பாவனையில மட்பாண்டங்கள் ஈ, அதே மாதிரி அலுமினியம் பாத்திரம் ஈ, பிளாஸ்டிக் பாத்திரம் ஈ. சரி, இந்த ஒவ்வொன்றிலையும் தண்ணீரை ஊற்றி வச்சா அது ரசாயன தாக்கத்துக்கு உள்ளாகிற நிலையை பார்க்கலாம். மட்பாண்டத்தில் ஊற்றி குடிக்கிறது தான் ஆரோக்கியம்னு எல்லாரும் சொல்றாங்க. சரி, ஆனா நாங்க காலத்தோட கட்டாயத்தால் எல்லாத்துலேயும் குடிக்கிறோம். சில நேரம் இந்த அலுமினியம் ஜக்கில் தண்ணியை ஊற்றி பெரிய ஊற்றி அடுத்த நாள் நீங்க குடிச்சு பார்க்கணும், ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் ஒன்று வரும். சரி, அது யாரும் கவனிக்கிறையில குடிக்கிறது தான். அப்ப இது இன்றைக்கு கூட இப்போ அரசாங்கத்தால இந்த சின்ன பிள்ளைகள் பாவிக்கிற தண்ணி போத்தல் சில குறியீடுகள் இல்லாட்டி அதை வாங்க வேணாம்னு சொல்லிக்கிறான். இறக்குமதி செய்யப்படுற பிளாஸ்டிக் அந்த போத்தல்ல சில குறியீடுகள் இருக்கு. அந்த குறியீடுகள் இல்லாட்டி நீங்க வாங்க வேணாம், பிள்ளைகளுக்கு அது உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்தது இல்லைன்னு சொல்லி ஆஹ் சார்ந்த திணைக்களங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை விடுச்சு. இப்ப அந்த காலத்துல உதாரணமா ஒரு சமூகம் வந்த வாராங்க ரசூல்லாட் வந்து சொல்றாங்க, யார் சொல்லலா எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில முதற் கோத்திரம் இருக்கிறாங்க, அவங்க காஃபிர்கள், எப்பவுமே யுத்தம் நடந்து கொண்டிருந்தா எங்களுக்கு வர இயலாது, உங்களை அடிக்கடி சந்திக்க எங்களுக்கு வர இயலாது, சமாதான காலத்துல மட்டும்தான் உங்களோட மதீனாவுக்கு எங்களுக்கு வர இயலும். எனவே நீங்க எங்களுக்கு எதை ஏவுறீங்க எதை தடை செய்றீங்கன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லி தந்துருங்க. ஏன்னா அடிக்கடி வர இயலாது. நாங்க போய் எங்களுக்கு நாங்க யாரெல்லாம் ஊர்ல விட்டுட்டு வந்திக்கிறோமோ அவங்களுக்கு நீங்க சொன்ன போதனையை சொல்றோங்க. அப்ப ரசூல்லா ஈமானை பத்தி விளங்கப்படுத்தினாங்க. ஈமான், தொழுகை அதெல்லாம் விளங்கப்படுத்திட்டு அவங்க சில நாலு வகையான பாத்திரங்கள்ல நாலு வகையான பாத்திரங்களை உங்களுக்கு தடை செய்யறேன்னா, சரி, நாலு வகையான பாத்திரங்கள் உங்க தடை செய்யறது. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த நாலு வகையான பாத்திரத்துல நீங்க ஈச்சம்பழத்தையோ கிரேப்ஸையோ போட்டு தண்ணியை ஊத்தி வச்சா அது சாராயமா மாறிடும். ஏன்னா அந்த பாத்திரத்தோட தன்மை அப்படித்தான். அதுல ஒரு பாத்திரம் தான் துப்பா, ஏற்கனவே நான் சொன்னதை போல சுரை குடுவை. அதுக்கு பிறகு பச்சை பா பச்சை குடம்னு சொன்னாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியாது, ஹதீஸ்ல பச்சை குடம்னு சொன்னாங்க. இன்னொன்று சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும் பேரிச்ச மரத்துல குற்றி, உதா உதாரணமா இறைச்சி கடையில இறைச்சி வெட்டுறதுக்கு பாய்க்கிறான் பெரிய கட்டை, பெரிய ஒரு மரத்தூரத்தை வச்சுப்பாங்க இறைச்சி வெட்டுறதுக்கு. அதே மாதிரி அந்த காலத்துல பேரிச்ச மரத்தூரை வெட்டி எடுத்து அதுக்கு நடுவுக்கு குடைஞ்சி ஓட்டை போட்டு அதுல ஈச்சம்பழம் கிரேப்ஸை ஊத்தி வச்சு தண்ணியை ஊத்தி வைப்பாங்க. ஊத்தி வச்சா அது கொஞ்ச காலம் ரெண்டு நாளைக்கு சாராயமா மாறி. எனவே இந்த சமூகத்துல அந்த பழக்கம் இருந்து, எனவே அதையும் தடை செய்யறாங்க. சுரக்குடுவை, பச்சை குடம், இந்த பேரிச்சம் குற்றியில நடுவிலே துளையிடப்பட்ட பாத்திரத்தையும் தடை செய்யறது. நாலாவது ஒண்ணு சொன்னாங்க, மத்துளி என்று சொல்லி, அது உள்ளுக்க ஒரு வகையான பதார்த்தத்தை பூசுனா, பூசி அதுல ஈச்சம்பழம் கிரேப்ஸை போட்டு வச்சா தண்ணியை ஊற்றி சாராயமா மாறும். அது உள்ளுக்க ஒரு தார் போன்ற ஒரு பதார்த்தத்தை பூசி வைப்பாங்க. எனவே இந்த நாலு வகையான பாத்திரங்களை உங்களுக்கு தடை செய்கிறேன் ரசூல்லா சொன்னது சாராயத்தை தடை செஞ்சு. ஆகவே அந்த வகையில தான் ரசூல்லா சொல்றாங்க, வேற பாத்திரங்களை நீங்க குடிக்காதீங்க. திரும்ப சொல்றாங்க, பிரச்சனையில குடிங்க என்று சொல்லி. அப்ப இது ரசூல்லாட ஆய்வின் முடிவா சொல்லப்பட்டீங்க. பாத்திப்பாங்க இப்படித்தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில விஷயங்களை ஆஹ் நபி என்ற வகையில அல்லாத ஓர்டர் வரும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, எதையும் சொல்ல மாட்டாங்க மக்கள். சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதுல திருத்தங்கள் இருந்தா திருத்திக் கொள்வாங்க. அப்படி ஒன்றுதான் மகரந்த சேர்க்கை செய்தது. பேரிச்சம் மரத்துக்கு மேல சஹாபாக்களை மேலே ஈக்கிறாங்க. ஹிஜ்ரத் வந்த புதுசில கேட்கிறாங்க, ஏன்னா ரசூல்லா மதீனா இல்ல மக்கா, இது என்ன இப்ப மேலே குந்திக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் கேட்ட நேரம் அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யார் ரசூலல்லா, இவங்க விவசாயிகள் அன்சாரிகள் மகரந்த சேர்க்கையில ஈடுபடுறாங்க, ஏண்டா விளைச்சல் நல்லா வரணுங்கிறதுக்காக. இப்ப நாங்க இப்ப சினைப்படுத்தல் செய்யறோம் ஆடு மாடுகளுக்கு இடையில. அதே மாதிரி பட் மரம்னு சொல்றோம். குயிக்கா எல்லாம் ஏன்னா பப்பாசி பழமோ அம்பரலாவோ கொய்யாக்காயோ, பழைய இயற்கையான கொய்யாக்காய் இல்லை, இப்போ அவசர அவசரமா எது மாதிரி புரோயிலர்ஸ் கோழி மாதிரி இந்த மாதிரி ஒரு செயல்பாடு அங்க செய்ய பார்த்தாங்க. ரசூல்லாக்கு இது பிடிக்க இல்லை, இதை செய்யாம இருந்தா நல்லமே என்று போயிட்டாங்க.
அப்போ சஹாபாக்களும் பார்த்தாங்க, ரசூல்லாவே விரும்ப இல்லை, நாமே ஏன் செய்வான்னு விட்டுட்டாங்க. விவசாய பொறிமுறை அது. இப்போ அன்றைக்கு நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், அது மன்னார் பகுதியை சேர்ந்த ஒரு சகோதரர், என்ற மாணவர் தான். அவர் சொல்றாரு, வயலுக்கு அவர் வயல் ஒரு பகுதி செஞ்சுக்கிறாரு, அந்த வயலுக்கு அவர் பூச்சி நாசினி தெளிக்கிறே இல்லையா. அப்போ நான் கேட்டேன், என்ன செய்றீங்க? வேப்பம் இலையை உடைச்சிக்கிட்டு வந்து அதை ஒரு மிஷின் ஒன்றில் போட்டு கிரைண்டரில் மாதிரி அடித்து அந்த சாறை எடுத்து இந்த எண்ணெய் அடிக்கிற மிஷினில் போட்டு நாங்கள் விசிறுவோம்னு சொல்கிறாரு. விசிறுனா எந்த பூச்சும் வராது, வேப்பம் சாறு, வேப்ப இலை சாறு. அப்போ அது நம்மளுக்கு தெரியாதே, நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கு அது தெரியும். இப்படித்தான் ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கும். ரசுல்லா சொன்னாங்க, என்ன நடந்து பாருங்க யாரும் சொல்லலாம், விளைச்சல் குறைவா பெய்த்தது, காய்ச்ச ஈச்சம்பழமும் மிச்சம் மோசமாகி. இப்போ சொன்னாங்க, இங்க பாருங்கப்பா, நான் அது ஒரு மார்க்கத்துல அடிப்படையா சொல்ல இல்லை, ஒரு கருத்தா சொன்னேன், அதுக்காக என்ன குத்தம் பிடிக்காதீங்க, நீங்க விரும்பின மாதிரி செஞ்சு கொள்ளுங்கண்டா. சரி, ஏன்னா ரசூல்லா வந்து வர்த்தக சமூகத்தை சார்ந்தவர். ரசூல்லால சீராவில் படிக்கிறோம். சரி, அவங்க ஆயிஷ் ஹதிஜா நாயுட சாமான்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்தாங்க. தங்களோட சாச்சா அபு தாலிபோட ஷாம் தேசத்துக்கெல்லாம் பிஸ்னஸுக்கு போனவர். அவர் விவசாயம் தெரியாது, அன்சாரின்கள் விவசாயிகள். அப்ப ரசூல்லா சொன்னாங்க, அது ஒரு கருத்தா சொன்னேன், நீங்க உங்களோட பழைய முறைப்படி செய்யுங்க. ஆகவே இந்த அமைப்புல தான் இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துறாங்க. ரசூல்லா பிரச்சனை இல்லை, நீங்க எல்லா பாத்திரத்திலையும் பழச்சாறு ஜூஸை குடிங்க, ஆனாலும் கடைசியில சொல்றாங்க செக் பண்ணி கொள்ளுங்க, அது போதையா இருந்தா குடிக்காதீங்க. ரசூல்லா அந்த மக்களுக்கு சொல்லிட்டாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க, போதை மாதிரி விளங்குச்சிடாக்கும் வாய் வச்சிடாதீங்கன்னு சொல்லி. ஆகவே இன்ஷால்லா நாங்கள் அடுத்த கிழமைக்கு மற்ற ஹதீஸை படிப்போம். பாருங்க, இவ்வளோ விஷயமும் ஒரு ஹதீஸ்ல இருக்குது. எனவே நாங்கள் மொழிபெயர்ப்பை பார்த்துட்டு மட்டும் முடிவுக்கு வரக்கூடாது. சரி, பெரிய ஆய்வுகள் எல்லாம் ஈக்குது, அதெல்லாம் விளங்கப்படுத்தாம செளிய எளிய நடைமுறையில தான் இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்திக்கிறேன். ஆகவே எந்த விஷயமும் துறைசார் ஆட்கிட்ட கேட்டுக்கொள்ளணும். மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, உலக விஷயமா இருந்தாலும் சரி, அது எந்த துறையோடு சம்மந்தப்படுதோ அவங்ககிட்ட கேட்டு விளக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். அதைத்தான் நாங்கள் இதில் படி எவ்வளோ விஷயம் மிக்குது. அப்போ தொடர்ந்து ஒரு ஆள் பார்த்த உடனே என்ன சொல்லுவார், ஆ இறைச்சியெல்லாம் சேமிக்க வேணான்றுவார். ஊதுகை இறைச்சி மூணு நாளைக்கு மேலே சேமிக்க வேணாம் ரசூல்லா சொல்லிக்கிறான். ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, அதுக்கு பிறகு வந்து அந்த தடை நீக்கல்லாம் படிக்காம சொன்னால் இதான் நடக்கும், பிரச்சனை வரும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.